உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிற விடயம் தமிழில் வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, தற்பொழுது லான்ச் ஆன, அதாவது ஆகஸ்ட் 4 அண்ட் 5ல் லான்ச் ஆன VST புத்தம் புதிய லான்ச் ஆன டிராக்டரான ஃபென்டம் சீரிஸ் டிராக்டர் தான் இன்றைக்கான வீடியோ நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு அந்த பெல் ஐக்கன் ஆல் வந்து கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நம்ம ரெகுலராக வந்துருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். VST இந்த நேமே வந்து போதுங்க, காம்பேக்ட் செக்மெண்ட்டின் டிராக்டர் ராஜா வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர் கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான டிராக்டர்களை இவங்க வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டைப்புகள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4 வகையான சீரீஸில் இவங்க தங்களுடைய காம்பேக்ட் செக்மெண்ட் டிராக்டர்ஸை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பார்க்கும்போது கிளாசிக் சீரீஸ், இரண்டாவது பார்க்கும்போது ஃபென்டம், அதாவது இப்போ லான்ச் ஆன ஃபென்டம் சீரீஸ் டிராக்டர்கள், மூன்றாவதாக பார்க்கும்போது பவர் சீரீஸ் டிராக்டர்கள், கடைசியாக ஹை HP category டிராக்டரான விராஜ் சீரீஸ் நண்பா. ஓகே, இந்த ஃபென்டம் சீரிஸ் டிராக்டர் ஏன் இவ்வளோ அட்வான்ஸாக வந்துரு, எதுக்காக இதை வந்து இப்போ வந்து லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிற தெளிவாக வந்து பார்த்துலாம் நண்பா. அட்வான்ஸ்டு காம்பேக்ட் ரேஞ்ச் டிராக்டர் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபென்டம் சீரிஸ் டிராக்டர்கள். அதாவது டுவெல் ட்ராக் வந்து போகக்கூடியதாக அது பார்க்கப்படுகிறது. மேலும் பார்க்கும்போது ஜப்பானீஸ் டெக்னாலஜி கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. ஹை ஃபியூல் எஃபிஷியன்டோட இந்த வண்டி வந்து உங்களுக்கு வந்து திகழ போகிறது. லைட் வெயிட் டிராக்டருங்க, அதனால் உங்களுக்கு மைலேஜும் சூப்பராக வந்திருக்கும். ஸோ இந்த ஃபென்டம் சீரிஸில் கிட்டத்தட்ட 4 மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 18 HPயில் ஆரம்பித்து 29 HP கேட்டகரிக்கும் டிராக்டர்ஸ் வந்து ரேஞ்சப் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. மாடல்ஸ் பார்க்கும்போது ஃபென்டம் 918, 922, 927, இப்போ நான் பார்க்க போகிற இன்றைக்கி லான்ச் ஆன 929 DI EGT தான் நண்பா. அது என்னப்பா ஃபெங்டங்கில் 929 DI EGTன்னு வந்து போட்டிருக்காங்க. ஃபெங்டம் சீரிஸுங்கிறது ஓகே, அதுவும் டாப் மாடல் டிராக்டர் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஏன் EGT அப்படிங்கிற பேரில் வச்சிருக்காங்க? ஆமாம் நண்பா, இப்போ நீங்கள் பார்க்க போகிற டிராக்டர் 29 HP category 1331 cc இன்ஜினில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த EGTயில் ஸ்பெஷல் பார்க்கும்போது, இந்த EGTயோட ஃபுல் ஃபார்ம் பார்க்கும்போது எலக்ட்ரானிக் கவர்னர் டெக்னாலஜி. அதாவது இந்த ஒரு எலக்ட்ரானிக் சென்சார்கள் மூலம் நீங்கள் வந்து இன்ஜினோடைய ஆர்பிஎத்தையும் அவுட்புட்டையும் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், நல்ல மைலேஜ் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் 920 DI EGT வந்து பயன்படுத்திருக்காங்க. இந்த டிராக்டரை பொறுத்தவரை உங்களுக்கு 2 ட்ராக்ல வந்து பயன்படுத்துற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ரெகுலர் ட்ராக் மற்றும் நேரோ ட்ராக். அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பயிர்களுக்கு ஏற்றவாறு இந்த டிராக்டரோடைய வித்தை நீங்கள் ஈஸியாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதான் இந்த டிராக்டரோட சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் பார்க்கும்போது 9 வகையான பயிர்களுக்கு இந்த ஒரு டிராக்டர் நீங்கள் ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த டிராக்டரோட ஃபீச்சர்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி தெளிவாக நம்ம பார்த்துருவோம். இன்ஜின் டைப்பை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை கொடுத்துருக்காங்க. 3 சிலிண்டர் வாட்டர் கூல் இன்ஜின் தான் பயன்படுத்திருக்காங்க. ஏர் கிளீனை பொறுத்தவரைக்கும் ட்ரை டைப் கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரைக்கும் கான்ஸ்டன்ட் மெஷ் கியர் பாக்ஸை பயன்படுத்திருக்காங்க. 8 ஃபார்வர்ட் 2 ரிவர்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Power steering, 12 PTO, 4 wheel drive மற்றும் 2 வீல் டிரைவ் இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்குது. 24 litre tank capacity, ADD hydraulics பயன்படுத்திருக்காங்க. கேட்டகரி 1 இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 750 kg lifting கெப்பாசிட்டியோட தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு ஃபென்டம் சீரிஸ் டிராக்டர் நீங்கள் வாங்குங்களா வாங்க மாட்டல, அது லுக் அப்படி எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.